குடியாத்தத்தில் முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட காமராஜர் பாலம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் ஒளிரும் மூவர்ண மின் விளக்குகளால் புனரமைக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் பாலம் கட்டப்பட்டது. இப்பாலம் ஏறத்தாழ சுமார் எழுபது ஆண்டுகளாக எவ்வித சேதாரமுமின்றி பொக்கிஷமாக காணப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த பாலத்தின் வழியாக நகரின் பாதி பகுதிக்கும் ஆந்திரா செல்லும் அனைத்து வாகனங்களுக்கும் இணைப்பு பாலமாக உள்ளது. இதையடுத்து தற்போது குடியாத்தம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் புனரமைத்து சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் காமராஜர் பாலம் ஒளிரும் மூவர்ண மின் விளக்குகளால் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் காமராஜர் பாலம் வழியாக செல்லும் அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களும் நகராட்சி தலைவருக்கும் நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்தனர்.
சவுந்தரராஜன், குடியாத்தம் நகரமன்ற தலைவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குடியாத்தம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் நிற்கின்ற போது வாக்குகளை சேகரித்து வருகின்ற போது ஆற்றின் குறுக்கே தண்ணீர் வந்துவிட்டால் அப்பகுதி வந்து ஒரு தனி தீவாகவும் இந்த பகுதி ஒரு தீவாகவும் இருக்கும். ஆகையினால் நீங்கள் வெற்றி பெற்றவுடன் பாலத்தை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் காமராஜர் அவர்கள் வெற்றி பெற்றார், முதலமைச்சரானார். அவர் சொன்னதைப் போன்று காமராஜர் பாலம் அமைத்து தந்தார். இன்றைக்கு அதனுடைய வயது சுமார் அறுபத்தைந்து ஆண்டுகள். அந்த பாலத்தை இன்று வரை நகராட்சி பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறோம். அதனுடைய அடிப்படையில் இன்று பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி மின் விளக்குகள், ஒளிரும் மின் விளக்குகள் மிக அற்புதமாக அங்கு அமைத்து தந்திருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் காமராஜர் பிறந்த தினத்தில் வண்ணங்களை தீட்டி இந்த பாலத்தை அவருக்கு புகழை சேர்க்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்த நகரமன்றம் விளங்கி கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.